வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிள் டிசைனர் ப்ளவுஸுங்க.
இதில் நெக்கு பகுதியில் மட்டும் கொஞ்சம் டிசைன் வரப்போகுதுங்க, மற்றதெல்லாம் சேம்.
நெக்கில் ஹாஃப் ஹாஃபாக டிவைட் பண்ணியிருக்கேன் நான். மேலேருந்து ஒரு ஹாஃபு, அதுக்கு கீழே வருது இன்னொரு ஹாஃப். பாருங்கள், அப்படி வச்சுட்டு சும்மா ஜஸ்ட் இப்படி ஒரு டிசைன் போட்டுக்கோங்க, நான் படத்தில் காமிக்கிற மாதிரி. இதுக்கு ஒரு அளவுன்னு கேட்டாக்கா என்ன சொல்கிறது, ஒரு இன்ச்சு விடுங்களேன். அந்த நெக்கில் ரெண்டு இதுக்கும் நடுவில் ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அதுலேருந்து தான் அந்த ஷோல்ட்ரு பக்கம் அப்படியே டிசைன் போட்டிருக்கேன். சும்மா நம்ம கையளவுக்காக போடுறது தான் இது. இந்த அகலமாக போட்டிருக்கேன் இல்லையா ஆம் ஹோல்லேருந்து, அது வந்து நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இந்த இடத்துல வர கேப் மட்டும் ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். இதுக்கு கீழ் பக்கம் வர நெக்கில் நான் இப்படி வெட்டுறேன். வெட்டிட்டு அதை அப்படியே ரவுண்டாக வெட்டிக்கலாம், ஒரு ஹாஃப் சர்க்கிள் மாதிரி. இப்படி இதை பிரித்து பார்த்தோம்னா இந்த டிசைனு இப்படி இருக்குங்க. இதேமாரி இந்த இதுக்கும் வெட்டியிருக்கேன் நான், மேலே ப்ளவுஸ் பீஸுக்கும் பாருங்கள். இப்படி ராங் சைடு இருக்கிற மாதிரி தான் இப்படி வச்சுருக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு தான் நம்ம தைக்க போகிறோம். இப்படி வெட்டி எடுத்ததில் நம்ம மேலே அந்த சென்டரில் இருக்குல்ல அந்த டிசைன், அதுக்காக நம்ம ஒரு ஸ்டிச் பண்ண போகிறோங்க. அதுக்கு ஜஸ்ட் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் நான். இது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது வெட்டியிருக்கேன், அதனால் கொஞ்சம் அகலமாகவே நான் தைக்கிறேன். நீங்கள் உங்கள் நெக்குக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் இந்த டிசைனை ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நான் இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டியிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை ரவுண்டாவோ எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம். இப்போ நம்ம வெட்டி எடுத்தோம் இல்லையா, அந்த டிசைனை அப்படியே ஸ்டிச் பண்ண போகிறோம். சென்டர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே வரப்போகிறோம் இந்த டிசைனுக்கு. என்னுடைய சேனலில் டெய்லரிங் மட்டும் இல்லை, story telling, shopping, tours and travels, art and craft நிறைய இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அதில் ஹெட்டிங் காமிக்கும், அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், இதை வெளியே எடுத்துகிட்டு அங்கங்கே நம்ம நாச்சஸ் கொடுக்கணும். நாச்சஸ் கொடுக்கும்போது தான் அது கரெக்டாக திரும்பும். இது மாதிரி கொடுத்து முடிச்சுட்டு எல்லா பக்கமும் அதுக்கப்புறம் இதை இந்த ஹோல் வழியாகவே இப்படி திருப்ப போகிறோங்க. இப்படி திருப்பும்போது என்ன ஆகுது, இந்த நமக்கு நல்ல பக்கமாக வந்துடும், ராங் சைடு உள்ளே போயிடுற மாதிரி. இப்படி திருப்பி முடிச்சிட்டா தான் நம்ம கொஞ்சம் அந்த டிசைனு ஸ்டிஃப் ஆகிடும், நமக்கு நீட் ஃபினிஷிங் இருக்கும். இப்போ இதுக்கு மேலேயே அந்த ஒட்டுலேயே என்ன சொல்லுவாங்க, அந்த ஓரத்துலேயே ஒரு தையல் அது மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். இந்த ஷேப்பு கரெக்டாக டேர்ன் ஆகிடுங்க. இப்படி ஷேப் அளவுக்கு நம்ம தைச்சி முடித்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லைனிங் ப்ளவுஸ் இது கூட வரா மாதிரி எல்லா பக்கத்துலேயும் ஒரு தையல் போட்டுற போகிறேன். நான் வந்து இதில் உயரத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்கேன். ஏன்னாக்கா அதிலே அப்படியே மடித்து தைச்சிடலாம், எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுக்க வேணான்றதுக்காக, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்குன்றதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்படி இதை தைச்சி முடிச்சிட்டேன்னா அப்படியே இதனுடைய உயரம் இருக்கு இல்லையா, அதையும் நான் தைக்க போகிறேன். கொஞ்சம் தான் அதில் மடித்து தைச்சா போதும். ஆல்ரெடி அதில் ஃபோல்டு பண்ணி தான் நம்ம தையல் போட்டிருக்கோம். அதனால் ஜஸ்ட் இப்படி ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு தான் மடித்து தைச்சிருக்கேன். அதாவது லைனிங்கோடு சேர்த்து ஆல்ரெடி ஒரு தையல் இருக்குது. இப்போ ஒரு மடித்து தைச்சோம்னா போதுமானது. இப்படி தைச்சி முடிச்சுட்டு எப்பவும் போல் டாட் வைக்கணும். ஒரு சைடுக்கு எவ்வளோ டாட் வைக்கிறோமோ அதே அளவு அப்படியே அளந்து பார்த்துக்கிட்டு அடுத்த பக்கத்துக்கும் நம்ம அந்த டாட்டை மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த டாட்டை வச்சிடணுங்க. இப்படி லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது எக்ஸ்ட்ரா பீஸ் போடாமல் இதிலே தைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பீஸை வெட்டி அது கூட தைக்கிறதுக்கு பதிலாக. இப்போ கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் எப்பயும் போல் இந்த கிராஸ் பீஸை நான் மிஷின்லேயே தைச்சி முடிச்சிட்டேன். ஹெம்மிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், சென்டருக்கு இது மாதிரி நான் லேஸ் வச்சுருக்கேன். அதாவது சென்டரில் ஃபஸ்ட்டு தைச்சி முடிச்சுட்டு அப்புறம் சைடில் வர டிசைன் இந்த லேஸ் தைக்கணும். அது டபுள் தையல் போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் பட்டை லேஸாக இருக்குல்ல, அதனால். அதுக்கப்புறம் அந்த ஹாஃபை வந்து இப்படி தைக்கிறேங்க நான். இந்த ஹாஃபை இப்படி தைச்சி முடிக்கும்போது மேல் பக்கமாக ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் அந்த லேஸோட இன்னொரு பக்கம் கார்னரில் இன்னொரு தையல் போடணும். இந்த டிசைன் நீங்கள் எப்படி வச்சா உங்களுக்கு கரெக்டாக வருதுன்னு லேஸை நீங்கள் வச்சு பார்த்துட்டு வச்சுக்கலாம். இந்த பக்கம் தைக்கும்போது இதனுடைய லேஸ் எங்கே வச்சுருக்கணும் அந்த டிசைனுக்கு நேருக்கு கீழே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி லேஸ் வைக்கணும், ஒன்று மேலே கீழே போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக அப்படி வச்சுருக்கேன் நான். இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே இந்த லேஸை நம்ம வச்சு தைக்கணும். இந்த லேஸ் வந்து இந்த ப்ளவுஸுக்கு எனக்கு மொத்தத்தில், அதாவது கைக்கு இந்த முதுகு பக்கம் எல்லாம் சேர்த்து தாராளமாக 3, 3.25 கிட்ட ஆச்சுங்க எனக்கு. நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸில் அளந்து பார்த்துட்டு வாங்குறேன்னா வாங்குங்க. என்கிட்ட இருந்ததால் நான் அளந்து பார்க்கல, அப்படியே இருக்கிற லேஸை தைச்சிட்டேன். ஒரு கணக்குக்கு சொல்கிறேன் நான் எவ்வளோ ஆகும்னுட்டு. இந்த லேஸு நெக்கு பக்கத்தில் நான் ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன் இல்லையா, நெக்கு கீழே. நீங்கள் அந்த இடத்துல உங்கள் விருப்பம் போல் 2 லைன் கூட வச்சுக்கலாம். எனக்கு இது போதும், இது பட்டையாக இருக்கிறதால ஒன்று போதும்னு வச்சுருக்கேன் நான். இப்போது இந்த கழுத்து நம்ம லேஸ் வச்சு முடிச்சிட்டோம். இதேமாரியே தான் நம்ம கை வெட்ட போகிறோம். ஜஸ்ட்டு கீழே இருந்து 2 இன்ச்சு விட்டுருக்கேன், இந்த கீழே மடித்து தைக்கிறது போக. அதுக்கப்புறம் ஒரு 2 இன்ச்சு, இங்கே பாருங்கள், 2 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் வருது அந்த டிசைனுக்கு 1 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஜஸ்ட்டு நம்ம கையளவாக இப்படி போட வேண்டியது தான். நம்ம அந்த நெக்கில் என்ன ஷேப் கொடுத்துருந்தோமோ அதே ஷேப்பை இதில் கொடுத்து இதை கட் பண்ணுறோம். அதில் பண்ண மாதிரியே தாங்க. இதில் வந்து அந்த ப்ளவுஸ் பீஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ளவுஸ் பீஸில் ஒரு தையல் போட்டுக்கணும். அதேமாரி மார்க் பண்ணிக்கிறோம். சுற்றி ஒரு தையல் போட போகிறோம். அதாவது அந்த நெக்கில் என்ன பண்ணமோ அதே மெத்தடு தான் இதுலேயும் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். தச்சு முடிச்சுட்டு அதில் கட் பண்ணி அந்த பீஸை சென்டர் பீஸை எடுத்துகிட்டு நாச்சஸ் கொடுத்துட்டு அப்படியே இப்படி டேர்ன் பண்ணணுங்க. டேர்ன் பண்ணும்போது இந்த ராங் சைடு போயிடும் அது. இப்போ என்ன பண்ணுறோம், அந்த நெக்குக்கு தைச்ச மாதிரியே தான் இந்த டிசைனை சுற்றி ஓரத்தில் ஒரு தையல் போட்டு முடிச்சுக்கணும். முடிச்சிட்டோம்னா அந்த டிசைன் நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக வந்துடுது. இப்படி தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கையோட கீழ்ப்பகுதி அப்படியே இருக்கு இல்லையா, நான் என்ன பண்ணுறேன், அந்த கையோட கீழ்ப்பகுதியை அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறேங்க.
ஏன்னா அந்த லைனிங்கு அதுவும் சேர்ந்தா மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுட்டு இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அப்படியே மடித்து ஒரு தையல் போட்டு முடிச்சிடுறேன். ஏன் இப்படியே இருக்குன்னா இதுக்கு மேலே நமக்கு லேஸ் வரப்போகுது. இப்போ பாருங்கள், இந்த டிசைனுக்காக நம்ம லேஸ் இது வந்து கண்டினியூஸ் பீஸாக வைக்கிறோம். அந்த டிசைன் ரெண்டு பக்கமும் இதுவாகிறதுக்காக மார்க் பண்ணி அதை அப்படி மடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி நமக்கு நெக்கில் வச்ச மாதிரியே தான் சென்டரில் இந்த டிசைனை வச்சு முடிச்சிடணும். சென்டரில் டிசைன் வச்சு முடித்ததுக்கப்புறம் நம்ம சைடில் இருக்க அந்த லேஸ் டிசைனை வைக்கலாம். இந்த மாதிரி சைடில் இருக்க லேஸ் டிசைனும் வச்சு முடித்ததுக்கப்புறமா தான் நம்ம ஸ்லீவோட கீழ்ப்பகுதியில் இருக்கிற அந்த டிசைனை முடிக்க போகிறோம். புதுசாக டிசைன் ட்ரை பண்ணுறவங்க சும்மா சிம்பிள் டிசைனாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தான் இந்த டிசைனும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இந்த லேஸை கீழ்ப்பகுதியில் வச்சு முடிச்சிட்டேன். இதனுடைய ஃபினிஷிங் இப்படி தான் இருக்குது. இப்போது ரெண்டு கையை முடிச்சிட்டோமா, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் பீஸை வெட்டிக்கிறேன். ஜஸ்ட்டு இது பின்னாடி கயிறு டிசைன் தான் இது. இந்த நூலை இப்படி பிளேடு வச்சு தான் கட் பண்ண முடியும். கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே இதில் அந்த லேயர் அப்படி அப்படியே வைங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். திக்காக வேணுமா தின்னாக வேணுமா. நான் இது வந்து ஒரு இதை தச்சு காமிக்கிறேன். இது வந்து பெருசு, அதாவது நெக்கு பகுதிக்கு வைக்க வர்றதுக்கு இது வைக்கிறேன். அந்த ஹோல் டிசைனில் இதை வைக்க போகிறேன். இப்படியே வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறோம். இப்படி போட்டு எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருக்க நூலெல்லாம் கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு மேலே அந்த லைனிங் துணியை வச்சுருங்க. வச்சுட்டு அதை ஒரு தையல் போட்டு முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அங்கங்கே நாச்சஸ் கொடுக்கணுங்க. எங்கெல்லாம் டேர்ன் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம நாச்சஸ் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக திரும்பும். இப்போ இதை இந்த பக்கம் திருப்பிட்டோம்னா பாருங்கள், இப்படி ஒன்று ஒரு டிசைனு. இதுக்கு நடுவில் நம்ம நாடாவை வைக்கணும். நாடா ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதை இது சென்டரில் வைக்க போகிறேன். சென்டரில் வச்சு அப்படியே மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுறேன். போட்டுட்டாக்கா இந்த நாடா நமக்கு ரெடி ஆகிடுது. இப்போது இதில் இருக்க இந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டு இதை டேர்ன் பண்ணலாம். டேர்ன் பண்ணால் பாருங்கள், இப்படி ஒரு டிசைன் கிடைக்குது. இதை இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணுறதுக்காக நம்ம இப்படி சீப்பை வச்சு சீவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மூணு டிசைன் நமக்கு கிடச்சிருச்சு. நம்ம ட்ரிம் பண்ணி நம்ம லென்த்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கும் ட்ரிம் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனை அப்படியே ப்ளவுஸோட சென்டரில் வைக்கிறேன். பெருசாக இருக்கிறத சென்டரில் வச்சு ஒரு மிஷின் ஸ்டிச் போட்டு பட்டன் வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான். இந்த சூப்பரான ப்ளவுஸ் டிசைன் நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்கா? நம்ம எம்ப்ராய்ட்ரி ஆரி ஒர்க் போடுறது அது வேறு விதம். இது மாதிரி வைக்கிறது சிம்பிளாக சூப்பராக யங்ஸ்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு டிசைனுங்க. இது மாதிரி ஸ்லீவ் கைக்கும் வச்சு முடிச்சிட்டேன் நான். என்னங்க, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளே ஒரு சூப்பர் டிசைனர் ப்ளவுஸ் செய்து போடும்போது அதில் இருக்க சந்தோஷமே தனி தான்.
இது வரைக்கும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.